Audio Jungle.
தே விருதுகள் 2024 திரு ராம்சந்தர், தலைமையாசிரியர், இந்து நடுநிலைப்பள்ளி, harikesavanallur. அர்ப்பணிப்புடன் கூடிய அறப்பணிகளில் முதன்மையானது ஆசிரியர் பணி. அத்தகைய ஆசிரியர் பணியில் கடந்த 16 ஆண்டுகள் தலைமை ஆசிரியராக இருந்து பள்ளியின் கட்டமைப்பிலும் கல்வி புகட்டுவதிலும் தன்னிகரற்ற பள்ளியாக மாற்றிக் காட்டிய தலைமை ஆசிரியர் திரு ராம்சந்தர் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டம் harikesavanallur பகுதியில் உள்ள இந்து நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் ஆரம்ப பள்ளியை இங்குள்ள கமிட்டி தொடக்க பள்ளியிலும் தொடர்ந்து மதிதா இந்து கல்லூரியில் பட்டப்படிப்பையும் முடித்து 2008ஆம் ஆண்டு BEd படிப்பை முடித்த கையோடு அடுத்த ஆண்டே நேரடி தலைமை ஆசிரியர் பொறுப்புக்கு வந்தவர். ஆரம்ப கட்டத்தில் குறைவான மாணவர்களுடன் பின்தங்கியிருந்த harikesavanallur இந்து நடுநிலைப் பள்ளியை சிறிது சிறிதாக மேம்படுத்தி பல்வேறு முயற்சிகளை எடுத்து செயல்படுத்தி வருகிறார். சமூக வலைதளங்களை பயன்படுத்தி முன்னாள் மாணவர்களை ஒருங்கிணைத்து அவருடைய உள்ளூர் நண்பர்களோடு இணைந்து 1 கோடி ரூபாய் வரை பணம் திரட்டி அந்த பணத்தின் மூலம் இந்த பள்ளிக்கூடத்தின் உள்கட்டமைப்பை புதுப்பித்ததில் இருந்து அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் கலை பயிற்சிகளை இலவசமாக வழங்கி அவர்களின் தனித்திறன்கள் மேம்பட பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். 3 வகுப்பறைகளை விர்ச்சுவல் வகுப்பறைகளாக மாற்றியது, 4 வகுப்பறைகளை ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறைகளாக மாற்றியது என்று அடுத்தடுத்து பள்ளியை மேம்படுத்தியதற்காக 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் மாநில நல்லாசிரியர் விருதும் பெற்றுள்ளார். படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களின் நலனில் மட்டும் அக்கறை காட்டாமல் அவர்களின் உயர் படிப்பிற்காக அடுத்த பள்ளிகளுக்கு செல்லும் போது அவர்களை தொடர் கண்காணிப்பு செய்து ஊக்கப்படுத்தி ஆலோசனைகள் வழங்கி சரியான வழிகாட்டல்களை கொடுத்து அவர்களுக்கு சிறந்த வேலை வாய்ப்புகளை பெறும் அளவிற்கு உறுதுணையாக இருந்து வருகிறார் ராம்சந்தர். மேலும் எல்லாவற்றிற்கும் மணிமகுடமாக சைபர் செக்யூரிட்டி பயிற்சிகளையும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் உதவியுடன் தொழில் சார்ந்த தன்னம்பிக்கை பயிற்சிகளையும் மாணவர்களுக்கு நடத்தி வருவதுடன் ஒரு 8ஆம் வகுப்பு மாணவன் பவர் பாயிண்ட் மூலமாக தனியாக பயிற்சி நடத்தும் அளவிற்கு தயார்படுத்தியுள்ளார். தற்போது நடுநிலை பள்ளியாக இருக்கும் இந்த பள்ளியை மேல்நிலை பள்ளியாக மாற்றும் பெருங்கனவுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவரது கனவு நிறைவேற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 2024ஆம் ஆண்டின் ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தின் சிறந்த கல்வி பணிக்கான தே விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது NPNK. நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம்.